இல்லையா? எனக்கு எந்த அச்சமும் இல்லை. சாவை பத்தி சுத்தமான அச்சமே கிடையாது. என்ன சாவை பத்தி எந்த அச்சம் இருக்குமே, 5 நிமிஷத்துல செத்து போயிருவாங்கிறத தெரிஞ்சதை பற்றி சொன்னார்கள். சாவை பத்தி எந்த அச்சமும் இல்லை. தம்பி வேல்முருகன் எப்படி பேசினார் பாருங்க. சட்டசபையில கூட இப்படி பேசுறது இல்லை இல்லையா? அங்க அந்த வாய்ப்பு இல்லை. சட்டசபையில கூட நான் ஏன் அப்படி பேசினார்னு பார்த்தேன். அவர் வேலுப்பிள்ளை என்கிற காரணத்தால் தான் இவ்வளவு பேச்சும் வந்தது என்பது உண்மைங்கிறத நாம் மறந்து விடக்கூடாது இல்லையா? நான் ஏன் இதை சொல்றேன்னு சொல்லி சொன்னா, அன்பிற்குரியவர்களே, ஒரு காலகட்டத்தில் ஒரு இயக்கம் என்பது கொஞ்சம் கொஞ்சமாக மங்கி மறைந்து தன்னுடைய அடையாளங்களை இழந்து விடக்கூடாது. இன்றைக்கு அரசியல் ரீதியாக விலகி போன அந்த இயக்கங்கள் எல்லாம் என்ன ஆயிற்று நான் சொல்லுகிறேன் என்று வருத்தப்படாதீர்கள். அன்றைக்கு கவியரங்கத்திலும் சொன்னேன், இன்றைக்கு மீண்டும் நான் சொல்லுகிறேன், வயிறெறிந்து சொல்லுகிறேன். இந்த இயக்கங்கள் எல்லாம் கிளைத்தெழுந்து இந்த இனத்தினுடைய உண்மையான விடுதலையை பெற்றெடுக்கும் என்று நாம் கருதி கொண்டிருந்த காலகட்டத்தில் என்ன ஆயிற்று என்பதை எண்ணி பார்க்கிற பொழுது மனம் வருந்துகிறது. தகப்பனே பெண்ணை கற்பழிப்பானா? ஐயையோ இது அடுக்குமா, ஆடையே உடம்பை கெடுக்குமா என சொல்லி எந்த லட்சியங்களுக்காக ஒரு இயக்கத்தை உருவாக்கி, உன்னை உருவாக்கி, எருவாக்கி, கருவாக்கி, இதோ நீ புறப்பட்டு போ என்று களத்திற்கு அனுப்பி வைத்த தந்தை இன்றைக்கு இல்லை. பிள்ளைகள் என்ன ஆனார்கள்? பிள்ளைகள் என்ன ஆனார்கள்? நாற்காலிகளுக்காக நாற்காலிகளாகவே ஆகி போனார்கள். நாற்காலிகளுக்காக நாற்காலிகளாகவே ஆகி போனார்கள். நான் வருத்தத்தில் சொல்லுகிறேன், என்ன ஆயிற்று இந்த திராவிட உணர்வு? பாக்கர் சொல்றார், நான் திராவிடன், மொழியால் தமிழன், கொண்ட கொள்கையால் இஸ்லாமியன் என்று முழங்குகிறாரே, அந்த உணர்வு என்ன ஆயிற்று? அது சிந்தித்து பார்க்க வேண்டும் என்கிற காரணத்தால் நான் சொல்லுகிறேன், என்ன ஆயிற்று? அதுதான் கேடு. கரிசலாங்கண்ணி சாப்பிட்டால் மஞ்சள் காமாலை தீரும் என்பது உண்மை. ஆனால் மஞ்சள் காமாலையை நீக்குவதற்காக மண்ணிலே முளைத்த கரிசலாங்கண்ணியே நீயே மஞ்சள் காமாலைக்கு உள்ளாகி வரலாமா என்பது ஒரு பகுத்தறிவாதியை நம்பி பின்பற்றி போன மனசாட்சி கேட்கிற குரலாக இருக்கிறது. என்னாச்சு, என்ன ஆயிற்று என்று சிந்தித்து பார்க்க வேண்டும் என்கிற காரணத்தால் சொல்கிறேன். அன்றைக்கு திராவிட இயக்க தலைவர்களுக்கு இருந்தது மாதிடம், தொடர்ந்து தோற்பது ஒரு மாதிடம், மஞ்சள் துண்டாய் மாறிப்போனதற்கு காரணம் சோதிடம், அஞ்சுவது சோவிடம். இதுதான் திராவிடமா? நான் கேட்கிறேன், வயிறெறிந்து கேட்கிறேன். எனக்கு கேட்பதற்கு உரிமை இருக்கிறது என்று கேட்கிறேன். அப்படி வயிறெறிந்து நெஞ்செறிந்து, ஆகா இப்படிப்பட்ட இயக்கங்கள் எல்லாம் நீர்த்து போகிறதே, வெறும் பதவிகளுக்காக, நாற்காலிகளுக்காக, கோட்டை கொத்தளங்களை அலங்கரிப்பதற்காக, வட்ட செயலாளர் மாவட்ட செயலாளர் என்று தொடர்ந்து கொள்ளையடிப்பதற்கான வாசல்களை திறப்பதற்காக என்று தரிகட்டு நெறிவிட்டு போய் கொள்கை பிறழ்வு நடந்த அந்த யுகத்தில் இந்த இளைஞர்களை பார்க்கிறேன். சோதனைதான், வேதனைதான், போலீசின் தேடுதல் தான், அடக்குமுறைதான், சிறைதான், ஏன் மரணம் கூட வரும், எந்த பதவியும் கூட வர முடியாது என்பதை தெள்ளத் தெளிவாக தெரிந்து, கோட்டை நாற்காலியில் எங்கள் கனவுகள் இல்லை, இந்த மண்ணின் விடுதலை தான் எங்கள் கனவு என்று இங்கே ஆயிரக்கணக்கிலே கூடியிருக்கிற உங்களை பார்க்கிறேன். இந்த மண்ணுக்கு பெருமை வந்திருக்கிறது, இந்த மண்ணுக்கு பெருமை வந்திருக்கிறது. இளைஞர்களுக்கு எவ்வளவு தெளிவு இருக்கிறது. நான் சொன்னேன், மரணத்தை பற்றி எனக்கு பயம் இல்லை. காரணம் என்ன தெரியுமா? ஒரே ஒரு தெளிவில் இருக்கிறேன். தந்தை பெரியார் கற்றுத்தந்த அந்த தெளிவிலே இருக்கிறேன். நான் இருக்கும் வரை மரணம் வராது. மரணம் வரும் பொழுது நான் இருக்க போவதில்லை. அதை பற்றி நான் ஏன் கவலைப்பட வேண்டும்? அப்ப இருக்கிற காலகட்டத்தில் இந்த மண்ணுக்கு என்ன செய்ய முடியும் என்பதை அருகூர்ந்து எண்ணி பார்க்க வேண்டும். அதுதான் உண்மையான விடுதலையினுடைய அம்சமாக இருக்க முடியும். தெள்ள தெளிவாக தமிழ் இனம் எத்தகைய சுயமரியாதை இழந்திருக்கிறது, தன்மானத்தை இழந்திருக்கிறது. தன்மானத்தை இழந்து விட்டது என்கிற காரணத்தால் தான் வருமானத்திற்காக மானம் வரும் என்பதற்காக வருமானத்திற்காக மானத்தையே விற்கிறவர்களை உட்கார வைத்திருக்கக்கூடிய கொடுமை நிகழ்ந்து கொண்டிருக்கிறதே, இதை நாம் அனுமதிக்கிறோம் சொல்லி சொன்னால் நம்முடைய தன்மானம் குறைந்து போயிருக்கிறது, சோதனை வந்திருக்கிறது, மீட்க வேண்டும் என்பது இன்றைக்கு லட்சியமாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதிலே மாற்றம் ஒன்றுமில்லை அன்பிற்குரியவர்களே. நான் ஒரே ஒரு கூறு மட்டும் இந்த இடத்திலே சொல்ல தலைப்பட்டிருக்கிறேன், நீங்கள் அதை மட்டும் உணர்ந்து கொள்ள என்பதற்காக சொல்லுகிறேன். நம்ம மொழி, இனம், பண்பாடு இதனுடைய அடையாளங்கள் சுத்தமாக அழிக்கப்படுவதற்கான ஒரு சூழல்கள் பகைவர்கள் இந்த மண்ணை நோக்கி புறப்பட்டு வருகையில் நாம் அதை உணர்ந்திருக்கிறோமா, தெளிந்திருக்கிறோமா? ஒரு திரைப்படத்துறையில இருக்கக்கூடிய தமிழன் குமுறுகிறான், என்னால பேர் கூட வைக்க முடியலையே, பாடல் கூட ஒழுங்கா எழுத முடியலையே, வசனம் ஒழுங்கா வர முடியலையே என்று கருதி அவர் ஒப்பாரி வைக்கிறார். இவனை நம்பி நான் எப்படி எடுக்கிறதுன்னு சொல்றார். இந்த தமிழ்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு துறையிலும் கலக்கம் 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 என்றுதான் இருந்து கொண்டிருக்கிறது என்பதை எண்ணி பார்க்கிற பொழுது, அப்ப நம்ம கொண்ட இந்த இயக்க பயிற்சியும் கொள்கை பிடிப்பும் இன்றைக்கு சோதனை களத்தில் இருக்கிறதா என்கிற கேள்வி வருகிறது. நினைவுக்கு வந்துவிட்ட காரணத்தால் சொல்கிறேன். செப்டம்பர் டிசம்பர்ல பார்த்தா சொட்டு மருந்து போடுறான். வாணியம்பாடில சொட்டு மருந்து போடுவதற்கு அமைச்சர் வந்தார், ஆட்சித்தலைவர் வந்தார், கேமராக்கள் வந்தன. ஆட்சித்தலைவர் பக்கத்துல அமைச்சர் வந்து அமைச்சர் கையில ஆட்சித்தலைவர் ஒரு குழந்தையை தூக்கி கொடுக்கிறார். வீடியோ பதிவு இருக்கிறது. கொடுத்த உடனே கலெக்டர் உடம்புல சிறுநீர் கழித்து விட்டது. அது சொட்டு சொட்டா வெடிஞ்சிருச்சு. இது அப்படியே படம் பிடிக்கிறான். எல்லாம் படம் பிடித்தவர்கள் அந்த கேமரா, அந்த படப்பிடிப்பாளரை பாராட்ட வேண்டும். அப்படியே எடுத்துட்டு வர்றார். அந்த குழந்தைய தூக்கி தந்த அந்த நர்ஸ் இருக்கிறாளே, அந்த செவிலி, அந்த அம்மாவுக்கு ரெண்டு காலும் போலியோவால் தாக்கப்பட்டிருக்கு.
வரக்கூடிய ஊர் குழந்தை, அந்த குழந்தை, இந்த குழந்தை என்று பார்க்காமல் எல்லா குழந்தைக்கும் தன்னிச்சையாக தன்னார்வமாக சம்பளம் இல்லாமல் சொட்டு மருந்தை எடுத்து கொடுக்கக்கூடிய அந்த சின்னஞ்சிறிய பெண் தான், பெரிய வயது ஒண்ணு கூட இல்ல, 20 வயது 21 வயது இருக்கு, ரெண்டு காலும் போலியோவால் பாதிக்கப்பட்டிருக்கிறது. தான் போலியோவால் பாதிக்கப்பட்டாலும் கூட இனி இந்த தலைமுறையில் அந்த நோயால் எந்த குழந்தையும் பாதிக்க கூடாது என்று ஒரு சின்னஞ்சிறிய பிள்ளை எண்ணி தன்னார்வத்திலே வந்திருக்கிறார். ஒரு சின்னஞ்சிறிய பிள்ளைக்கு இந்த தெளிவு இருக்கிறது. நான் அந்த காட்சியை வீடியோ பதிவிலே பார்த்துவிட்டு என் நாட்குறிப்பிலே எழுதி வைத்தேன். உலகமெல்லாம் இந்த மருத்துவம் செய்வதற்கான முயற்சிகள் நடைபெறுகிறதே, என் தேசத்தின் இருண்ட கிராமங்களில் வாழக்கூடிய என் குலத்தை சார்ந்த என் குல கொழுந்துகள் இப்படிப்பட்ட நோய்கள் அடிபட்டு சச்சத்து கொண்டிருக்கிற காலகட்டம் தானே இன்றைக்கு இருக்கிறதே என்ற வருத்தத்தில் நான் எழுதினேன். போலியோ அம்மா உன்னை விட்டு போலியோ, அல்லது போட்ட மருந்து தான் உள்ளே போலியோ, அல்லது போட்ட மருந்தே போலியோ. என்ன தப்பு? போலியோ உன்னை விட்டு போலியோ, அல்லது போட்ட மருந்து உள்ளே போலியோ, அல்லது போட்ட மருந்தே போலியோ. இப்ப அப்படித்தானே நினைக்க வேண்டி இருக்குது. ரெண்டு காலும் சூம்பி போயிருக்கிறது. என்ன நடந்துச்சுன்னு சொல்றேன். அமைச்சர் எடுத்தார், இன்ஃபுலரை வச்சு இப்படி போறாரு, அமுக்குனாரு, மருந்து வரமாட்டேங்குதுங்க. கடைசி வரைக்கும் அமுக்கி பார்த்தா ஒரு சொட்டும் விழல. அப்ப நான் சொன்ன பக்கத்துல காதுல போய், நமக்கெல்லாம் உறிஞ்சித்தான் பழக்கமே தவிர கொடுத்து பழக்கம் கிடையாது பாருங்க. அது வந்துருச்சு. இவ்வளவு தியாகங்களை செய்து ஒரு இயக்கம் எப்படிப்பட்ட ஆட்களை அடையாளப்படுத்தி வைத்திருக்கிறது. இந்த விடிவுக்காக வேண்டிய இத்தனை முடிவும் இத்தனை மடிவும். அப்ப ஒரு இயக்கத்திற்கு ஒரு தெளிவும் ஒரு லட்சியம் இருக்குன்னு சொல்லி சொன்னா, நான் சொல்லுகிறேன் அன்பிற்குரியவர்களே, நீங்கள் எண்ணி பாருங்கள். எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, எனக்கு சலிப்பு வருவதில்லை, எனக்கு உறுதியாக நம்பிக்கை இருக்கிறது. இந்த கூட்டம் மட்டும் ஒருங்கு திரண்டு இந்த சிந்தனை வார்ப்போடு இத்தகைய அற்புதமான எதற்கும் அஞ்சாத இந்த இனத்தினுடைய மானம் ஒன்றே காக்கப்பட வேண்டும் என்ற எண்ணத்திலே புறப்பட்டு வந்திருக்கக்கூடிய இந்த பெருந்தைகள் இல்லை அணிவகுத்திருக்கக்கூடிய இந்த படை வளரும் வளரும் வளரும். அப்பொழுதுதான் இந்த மண்ணிலே உண்மையான விடுதலை என்பதும் மலரும் மலரும். அங்கே வேண்டுமானால் பேப்பர் விடுதலை இருக்கலாம், பிராப்பர் விடுதலை இங்கே இருந்துதான் வர முடியும் என்பது உண்மை. நாம் மறந்துவிடக் கூடாது. இதை நான் உறுதியாக நம்புகிறேன். காரணம் என்னன்னு சொல்லி சொன்னா, தனித்தனியா ஒவ்வொருத்தரையும் புகழ்ந்து சொல்லக்கூடிய வார்த்தை இல்லை, உங்களை சொல்லக்கூடிய வார்த்தைகள் தான், அவர்களுக்கும் இது அட்சத வார்த்தைகள் தான். என்றாலும் கூட நான் சொல்ல விரும்பக்கூடிய அடிப்படையான செய்தி இதுவாகத்தான் இருக்க முடியும். நம்ம தேசத்துல, நம்ம ஊர்ல, இங்க வாழ்ந்துகிட்டு நம்ம கட்டின கோயில்ல நம்ம மொழி ஒலிக்க கூடாது, அது நீச்ச பாஷன்னு சொல்றதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய கூட்டம் இன்னைக்கு இருக்குதே, கூட்டம் இருக்குதே. எத்தனை மட தலைவர்கள் இருக்கிறார்கள்.
ஓ நாட்டுல இருந்துகிட்டு நீ கட்டின கோயில்ல இதே மண்ணில இருந்தா நம்முடைய பாவேந்தர் பாடினார். தெற்கோதும் தேவாரம் திருவாசகம் ஆன தேன் இருக்க செக்காடும் இறைச்சலன வடமொழி வேத பாராயணம் ஏன் திருக்கோவிலின் பால் என்று இந்த மண்ணிலிருந்து தான் எழுதினார். நான் கேட்கிறேன், தைரியமா சொல்லக்கூடியதுதான், ஒன்னொன்னு எடுத்து சொல்ல முடியும். இவ்வளவு தைரியம் எப்படி வந்தது? இவ்வளவு தைரியம் என்பது என்னுடைய பொங்கல் அகடவட நிகழ்ச்சிக்கு நம்முடைய வார்த்தை சித்தர் வரம்புரிஜான் அவர்களை கூப்பிட போயிருந்தேன். 9 பேர் பேசினார்கள். தம்பி திருவாமடன், பெரியார்தாசர் எல்லாரும் வந்து பேசினார். நிகழ்ச்சியை கேட்டு இருக்கலாம். அவரை கூப்பிட போனேன், அப்படியே அதிர்ந்து போனேன். 7 வருஷம் சன் தொலைக்காட்சியில இந்த நாள் இனிய நாள்னு எவ்வளவோ மருந்துகளை பற்றி பேசியவர் இன்றைக்கு நோயாளியா இருக்கிறார்.